தன்மை அப்படின்னாலே அது மகர ராசிக்காரங்க தான். தன்னோட வாழ்க்கையில ஒரு உறவு மேல அவ்வளவு பெரிய நம்பிக்கை வைத்து அந்த உறவு நம் வாழ்க்கையில் முழுமையாக இருக்க வேண்டும் என்கின்ற ஆசையில் பயணிக்கக்கூடிய மகர ராசி நேயர்களே, ஆனா உங்களுக்கு பிடித்த ஒரு உறவு, உங்களுக்கு கூட டிராவல் பண்ற ஒரு உறவு, உங்களை எதிர்பார்த்து இருக்கக்கூடிய ஒரு உறவு உங்களை விட்டு செல்லும் நேரம் இது அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லலாம். இந்த வீடியோ எதுக்காக சொல்றேன்னா, உங்களுக்கு ஒரு அவேர்னஸ் கிரியேட் ஆகணும், உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ சொல்றேன். அந்த உறவு அப்படிங்கிறது இறப்பாக இருக்காது. நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, உறவுங்கிறது இறப்பாக இருக்காது. தாயாக இருக்கட்டும், தந்தையாக இருக்கட்டும், கணவனாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், காதலியாக கூட இருக்கட்டும், குழந்தையாக கூட இருக்கட்டும். ஆனா ஒரு உறவு அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத தாண்டி அந்த உறவை நாம் தக்க வைத்துக்கொள்ள என்ன செய்யணுங்கிறது இந்த வீடியோல சொல்லிடுறேன். உறவு அப்படிங்கிறது ஏன் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்னா, மகர ராசிக்காரங்களுக்கு மகர ராசிக்காரங்களுக்கு சொத்து பணம் எல்லாத்தையும் தாண்டி உறவு ரொம்ப முக்கியம் சார். அவங்களுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் சும்மாவே உட்கார முடியாது. யார்கிட்டயாவது பேசிக்கிட்டே இருக்கணும். தன்னுடைய மனசுல இருக்கக்கூடிய ஆழமான சில விஷயங்களை அடுத்தவங்கள்ட்ட ஷேர் பண்ணணுங்கிற ஒரு எண்ணம் மகர ராசிக்காரங்கள்ட்ட அதிகம் உண்டு. காரணம் என்னன்னா, மறைச்சு பேச தெரியாத நபர்கள் தன்னுடைய ஒரிஜினல் குணம் சுபாகம் அதை ஓப்பனா ஷேர் பண்ணிடுவாங்க. மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அன்புக்கு அதிகமா இயங்குவாங்க. தான் அன்பா இருக்கும் அப்படின்னா அடுத்தவங்களும் அதே மாதிரி அன்பாக இருக்க வேண்டும் எதிர்பார்ப்பாங்க. இப்ப நான் ஒரு நாளைக்கு சாப்பாடு எடுத்துட்டு போய் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த சாப்பாடு சாப்பிட்டு நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு சொல்லணும்னா கூட பரவாயில்ல, பாராட்டணும்னு சொல்லணும்னு அவசியம் இல்லை. பட் நீ தான் சாப்பிட்டேங்கிற ஒரு கன்ஃபர்மேஷன் சொல்லு, எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ட்ரெஸ் போடு, நான் நல்லா இருக்கேன் அழகா இருக்கேன்னு சொல்லலைன்னா கூட பரவாயில்ல, நான் எப்படி இருக்கேன்னு தெரிஞ்சுக்கிறதுனாலும் பரவாயில்ல, நான் இருக்கேங்கிறத நீ உறுதிப்படுத்து அப்படிங்கிற ஒரு உயர்ந்த எண்ணம் மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. வெளிப்படையா எல்லாரும் சொல்லுவாங்க, மகர ராசிக்காரங்கன்னா கொஞ்சம் செல்ஃபிஷு, பணத்துக்காக ரொம்ப ஆசைப்படுவாங்க, பணம் அப்படிங்கிறதுல ரொம்ப குறிக்கோளாக இருப்பாங்க அப்படின்னு இருந்தாலும் அதனுடைய ஆரம்ப புள்ளியா அது வேணா இருக்கலாம். இறுதி என்ன தெரியுமா? அவங்க பிடிச்ச நபருக்காக, அவங்க ஆசைப்பட்ட நபருக்காக, அவங்க எதிர்பார்க்க நபருக்காக தான் இவ்வளவு தூரம் இருக்காங்க அப்படின்னு இருப்பாங்க. இப்ப மகர ராசிக்காரங்க ஒருத்தங்கள்ட்ட சண்டை போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிடிச்சவங்கிட்ட அது ஆரோக்கியமான சண்டையாகவும், பிடிக்காதவங்க கிட்ட வெறுத்து போயிடுங்க, நீ என்னை தள்ளி போயிடுங்கிறதுக்காக சண்டையா இருக்கும். ஆனா எதையும் மனதில் பட்டதை ஓப்பனா பேசுறவங்க இந்த மகர ராசிக்காரங்க. எதையும் மனதில் வைத்து செயல்பட மாட்டார்கள். அவர்கள்ட்ட ஒரு விஷயத்த நம்ம மறைச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், முடிஞ்சு போச்சு, அவங்க மண்டையே வெடிச்சிரும். இன்னொரு விஷயம், நீங்கள் தவறே செய்வதாக இருந்தாலும் எழுதி வச்சுக்கோங்க, நீங்க தவறே செய்வதாக இருந்தாலும் சொல்லிட்டு செய்யுங்க. மகர ராசிக்காரங்கிட்ட கண்டிப்பா ஏத்துப்பாங்க. மகர ராசிக்காரர்கள் பிறப்பால் சற்று கோபமாக இருந்தாலும் அன்பில் ஆரோக்கியமானவர்கள். இதுதான் முக்கியம். அன்பில் ஆரோக்கியமானவர்கள் மகர ராசிக்காரர்கள். ஆனால் அவர்கள் அன்பை அதிகமாக அனைவரும் ஏமாற்றுகின்றனர். இந்த மகர ராசிக்காரங்க தன்னுடைய வாழ்க்கையில ஒரு லவ், தன்னுடைய வாழ்க்கையில ஒரு காதல், தன்னுடைய வாழ்க்கையில ஒரு திருமணம், தன்னுடைய வாழ்க்கையில ஒரு நெருங்கிய நட்பு அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய வட்டமே வச்சிருப்பாங்க. அப்பேற்பட்ட பெரிய வட்டம் வைத்திருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்கள் தன்னுடைய தாய் தந்தை, தன்னுடைய நண்பர்கள், தன்னுடைய நேரம், தன்னுடைய ஒர்க்கு எல்லாத்தையும் விட்டுட்டு, ஏன் தன்னுடைய கணவன் மனைவி, தன்னுடைய குழந்தைங்க, தன்னுடைய முக்கியமான சில என்ஜாய்ஃபுல்லான தருணங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு அந்த ஒரு நபருக்காக அவங்க கெட்ட பேரே வந்தாலும் பரவாயில்லன்னு சாக்ரிஃபைஸ் பண்ணி வாழ்க்கையை ரன் பண்ணும்போது அவங்க முதுகுல குத்துற மாதிரி, அவங்கள யூஸ் பண்ற மாதிரி, அவங்கள செல்ஃபிஷா பயன்படுத்துற மாதிரி தெரிய வந்ததுன்னா அவங்களுக்கு எவ்வளவு நெஞ்சு வலிக்கும், அவங்களுடைய மனசு எந்த அளவு பாரம் ஏற்படும். இதற்கெல்லாம் என்ன சொல்யூஷன் மகர ராசிக்காரங்க நிறைய இடத்துல யோசிச்சிருக்காங்க. சார், ஒரு காதல் தோல்வி அடையலாம், ஒரு திருமணம் தோல்வி அடையலாம், ஆனா ஒரு நபரிடம் வைத்த உண்மையான அன்பு தோல்வி அடையும் போது, ஏமாற்றம் அடையும் போது அதில் ஏற்படும் வலி வேதனை மகர ராசிக்காரங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதாவது ஒரு ஐம்பது வருஷம் ஆயிடுச்சு, ஐம்பது வயசான மகர ராசிக்காரங்களும் சரி, இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய எழுபது வயசான மகர ராசிக்காரங்களும் சரி, தன்னுடைய வாழ்க்கையில் இன்னைக்கும் சொல்றேன் எந்த அளவுக்கும் நிம்மதி இல்லாமல் இருக்காங்க அன்புங்கிற விஷயத்துல. அவங்க எதிர்பார்ப்பு பூர்த்தி ஆகலைங்கிறது வேற, ஆனா எதிர்பார்த்ததே தவறுன்னு சொல்றதுதான் அவங்களுக்கு வருத்தமே. அதை விட இன்னொரு விஷயம் சொல்றேன், இதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. மகர ராசிக்காரர்கள் அதிகமாக வெளியில் அழுவது கிடையாது. அதுதான் உண்மை. வெளியில அவங்க அழறதே கிடையாது, உள்ளுக்குள்ளதான் ரொம்ப அழறாங்க. ஆனா அந்த உள்ளுக்குள்ள அழறதை வெளியில சொல்லாம என்னைக்கா நம்ம பிரச்சனை சரியாயிடும். சார், ஒரு பன்னெண்டு வருஷம் காதல், ஐந்து வருஷம் ஏமாற்றம். ஒருத்தங்களோட நம்ம போய் பழகுறோம், ஒரு பிஸ்னஸ் பண்றோம், ஒரு லவ் பண்றோம், அவங்க நம்மளை ஏமாத்துறாங்கன்னு நம்மளுக்கு தெரியுது. மற்ற ராசிக்காரர்கள் வெளில வந்துடுவாங்க, எதுக்குடா வம்பு இவனோட வேண்டாங்க. ஆனா இந்த மகர ராசிக்காரர்கள் இல்லை பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்ப்போம், ஒரு வாட்டி மன்னிப்பு கொடுத்து பார்ப்போம், ஒரு வாட்டி நம்ம அவகாசம் கொடுத்து பார்ப்போம், ஒருவேளை நம்ம மேலேயும் மிஸ்டேக் இருக்கலாம்ல அப்படிங்கிறதெல்லாம் யோசிச்சு அவங்க தன்னுடைய வாழ்க்கையை சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு திருப்பி காலடி எடுத்து வைக்கும் போது தான் அவங்களுக்கு தெரியும், இல்லை எல்லாமே வேணுட்டு தான் நடந்திருக்கு, உங்களை வேணுட்டு தான் ஏமாத்திருக்காங்க, உங்களை வேணுட்டு தான் காயப்படுத்திருக்காங்கன்னு தெரியும் போது அவர்களுடைய மனது எந்த அளவுக்கு வலிக்கும். தெரிந்து செய்வது கூட பரவாயில்ல, ஒருவருடைய நேரமும் காலமும் வீண் விரயத்தை பண்ணி அன்பையும் நம்பிக்கையும் கொடுத்து கடைசியில ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லும் போது அவங்க வாழ்க்கை எந்த அளவுக்கு நொடிஞ்சு போயிடுங்கிறது யாருமே யோசிக்கிறது கிடையாது. மகர ராசிக்காரங்கள்ட்ட இன்னொரு ஸ்பெஷல் என்ன தெரியுமா? மகர ராசிக்காரர்கள் என்னைக்குமே தன்னுடைய வாழ்க்கையில் தன்னை சுற்றி உள்ளவர்கள் என்ன கெடுதல் பண்ணாலும் சரி, வெளிப்படையா அதை வெளில போய் சொல்ல மாட்டாங்க. அவங்க செஞ்சது தப்பு, அவங்க என்னை ஏமாத்திட்டாங்க, என்னை நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்க, என் பணத்தை ஏமாத்திட்டாங்க, என்னை அசிங்கப்படுத்திட்டாங்கன்னு வெளில விட்டு கொடுத்ததாக சரித்திரமே கிடையாது. காரணம், அவங்க அப்படிதான் சார், நான் இப்படிதான். நான் அதனாலதான் நிறைய மகர ராசிக்காரங்களுக்கு ஒரு வார்த்தை திருப்பி திருப்பி சொல்றது, சிம்மமும் மிதுனமும் முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்க. கண் கூட என்ன லெவலுக்கு போனாலும் சரி, என்ன லெவலில் கேர்டேக் பண்ணாலும் சரி, கண்டிப்பாக உங்களை ஒரு நிமிடம் கூட கேர்டேக் பண்ண மாட்டாங்க, ஒரு நிமிடம் கூட உங்களை அனுசரித்து போகவே மாட்டாங்க. இப்போ கம்மிங் டு the point, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அக்டோபர் மாதம் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகளில் உங்களுடன் பயணித்த ஒரு உறவு, உங்களுடன் இப்போது கண்டினியூவா இருக்கக்கூடிய உறவு உங்களை விட்டு செல்லும் நேரம் அப்படிங்கிறதா உண்மை. ஏன் இதை இவ்வளோ பர்டிகுலராக சொல்றேன் அப்படின்னா, உங்களுக்கு எல்லாமே முன்னாடி சொல்லிட்டோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க இருந்துருவீங்கல்ல. லாஸ்ட் நேரம் லாஸ்ட் நிமிஷத்துல என்னங்கிற காரணமும் என்னங்கிற விஷயமும் சொல்லாம உங்களை விட்டு ஒரு நபர் வெளியில போகும்போது உங்களுக்கு எப்படி வலியும் வேதனையும் வரும், அதை உங்களுக்கு முன்னேறே சொல்லி, இல்லை சார் இப்படிதான் நடக்க போகுது, இல்லை மேடம் நீங்க வந்து உஷாரா இருக்குங்க அப்படின்னு சொன்னாலும் பட்டால் மட்டும்தான் நீங்க புரிஞ்சுப்பீங்க. இந்த வீடியோல நான் திருப்பி சொல்றேன், நான் இந்த வீடியோல இவ்வளவு தூரம் சொன்னாலும் நீங்க புரிஞ்சிக்க மாட்டீங்க. அவங்க அப்படி கிடையாதுன்னு தான் நம்புவீங்க. பட்டால் மட்டும்தான் மகர ராசிக்காரங்க தெரிஞ்சுப்பீங்க. நான் வருத்தத்துல சொல்றேன், கோபமா சொல்லலை. இருந்தாலும் ஜாதக ரீதியாக நான் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டேன், அதை அடுத்தவங்களுக்கு சொல்லும் போது அதுக்கு பரிகாரம் சொல்ல வேண்டிய கடமை எனக்கு உள்ளது.
மகர ராசிக்காரர்களே, சிதம்பரம் செல்லுங்கள், சிதம்பரம் செல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மாற்றம் ஏற்படும். உங்க மனசுல அங்க உட்கார்ந்து பேசும்போது ஒரு தெளிவு ஏற்படும். நீங்க பிஸ்னஸ் பண்றீங்க, நீங்க லைஃப்ல ஒரு முக்கியமான சுச்சுவேஷன், பார்ட்னரை பத்தி எடுக்கணும், காதலை பற்றி எடுக்க வேண்டும், உறவை பற்றி எடுக்க வேண்டும், திருமணத்தை பற்றி எடுக்க வேண்டும். என்ன முடிவுனாலும் அந்த சிதம்பரம் நடராஜர் கோவிலில் உட்கார்ந்து ஒரு முடிவெடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இது சரியா தவறா என்பது கிளியரா புரியும். ஆனா திருப்பியும் சொல்றேன், அன்பை கொடுத்து அன்பை எதிர்பார்க்காதீர்கள். நம்பிக்கை துரோகத்தை கடந்து செல்லுங்கள், நல்லது நடக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது உங்க மகர ராசி நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ணா நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.